படத்தினுடைய இயக்குநர்கள் இங்கே வரும்போது எல்லாத்தையும் பேசுவேன், சிம்புக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது, சிம்புக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குன்னு. Pandiraj உங்களை பற்றி புகழ்ந்து பேசின விஷயங்கள் உங்ககிட்ட அவர் இப்பயும் அப்படி தான் பேசுகிறாரான்னு தெரியாது, பட் எங்ககிட்ட பேசியிருக்காரு. Gautham Menon உங்களை பற்றி பயங்கரமாக புகழ்ந்து பேசின விஷயங்கள், ஆதிக் வரைக்கும் ட்ரிபிள் ஏ பற்றி நான் அவர்கிட்ட பேசும்போது ஆதிக் வரைக்கும் உங்களை பற்றி புகழ்ந்து பேசின விஷயங்கள் எல்லாமே என்கிட்ட வந்து நிறைய இருக்குது.
புரியுது.
நான் ஒன்றே ஒன்று தான் அவங்ககிட்டலாம் கேட்டேன், அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. 4 வருஷம் கழிச்சு ஒரு படத்தை கொடுக்குறாரு இந்த மனுஷன், ஆனால் பின்னாடி இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. Pandiraj என்கிட்ட பேசும்போது சொல்கிறாரு, சூர்யா வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க, விஷால் வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க, அண்ட் இப்போ நான் வந்து simbu வச்சு ஒரு படம் பண்ணுறாங்க.
ம்
ஆனால் ஆன்லைனில் என்கிட்ட கேட்குறவங்க பூரா simbu படத்தை பற்றி தாங்க கேட்குறாங்க அப்படின்னு உங்களுடைய இமேஜ் பற்றி Pandiraj இங்கே பேசுகிறார். Gautham Menon சொல்கிறது தமிழ் இண்டஸ்ட்ரியில் அவர் எந்த பிளேஸ் என்னென்னலாம் தெரியாதுங்க, ஆனால் டாப் 3ல ஆல்வேஸ் இருக்க வேண்டிய ஒரு ஆள் சிம்புன்னு.
ம்.
இது எல்லாமே எங்கே மிஸ் ஆகுதுன்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களான்னு உங்களை பற்றி அவங்ககிட்ட கேட்டிருக்கேன். இன்றைக்கி நீங்கள் நேரில் மாட்டிக்கிட்டீங்க என்கிட்ட. இந்த கேள்விக்கு டெஃபினட்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணி ஆகணும். உங்களுக்கு தெரியுமா எவ்வளோ பேர் உங்கள் பின்னாடி நிற்கிறாங்கன்னு?
இல்ல, இதுல ரெண்டு சூட்சமமான ஒரு விஷயம் இருக்கு. ஒண்ணு என்னன்னா, நான் மிஸ் ஆயிருந்தேன்னா ஃபர்ஸ்ட் இந்த கேள்விக்கான இடத்துலயே நான் இருக்க மாட்டேன். ஸோ நான் மிஸ் ஆகாததுனாலதான் இந்த கேள்விக்கான இடத்துலயே நான் இருக்கேன்.
எஸ்
பட் அது ஒர்க் ஆக வேண்டிய நேரத்தை வந்து கடவுள் தான் டிசைட் பண்ணுவாரு, அது என் கையில கிடையாது. ஸோ அது நடக்க வேண்டிய நேரத்துல அது ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்னு நம்புறேன்.
Chimbu, அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் 200 நாள் ஓட வேண்டிய படம் கொடுக்க தேவையில்லை, இல்லை 3 வீக்கெண்டு ஓடக்கூடிய படம் கொடுக்க தேவையில்லை, படம் கொடுத்தா மட்டுமே போதும்.
கொடுத்தா போதும், கொடுத்துட்றேன், வந்துரும், நம்புங்க.
Okay, I am very frank with you. Okay, உங்களை நேரில் பார்த்ததில்ல எதுவுமே இல்லை.
Thank you, thank you.
TR sir கிட்ட இங்கே 4 மணி நேரம் பேசியிருக்கிறேன். அவர்கிட்ட ஃபைனலாக உங்கள் கல்யாணம் எப்போன்ற வரைக்கும் நான் அடித்து கேள்வி பதிலெலாம் வாங்கியிருக்கிறேன். ஓகே, உங்களை பற்றி நாற்காலியை வச்சு உங்கள் அப்பா பேசின விஷயங்கள்லாம் உங்ககிட்ட நான் ஒரு நாள் டெஃபினட்டாக எனக்காவது ஒரு நாள் ஸ்டுடியோ வருவீங்க, அன்றைக்கி ப்ளே பண்ணி காட்டுவேன். எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆதங்கம் என்னென்னா, you are a real life hero man.
கண்டிப்பா.
So you have to do so many things.
Thank you.
We all are waiting for you. நான் உங்கள் ஃபேனா ஏனான்றதெல்லாம் செகண்டரி, எல்லா நடிகர்களுக்கும் பொதுவான நான் சினிமா நான் ஷோ பண்ணுறேன்.
கண்டிப்பா புரியுது. அன்பு இருந்தா போதும், திறமைக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி ஒரு அன்பு கொடுத்தீங்கன்னா அது போதும் எனக்கு. அது தவிர வேற ஒண்ணுமே தேவை.
That's always here. And உங்களை பற்றின கம்பேரிசன்லாம் வேறு வேறு லெவலில் இருக்குது. ஓகே, கமல்ஹாசனுக்கு அப்புறம் தமிழ் இண்டஸ்ட்ரி எல்லாமே உங்களுக்கு மட்டும் தான் தெரியுன்றதை எல்லாருமே நம்புகிறோம். ஸோ வெறும் நடிப்பு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணணும். We are waiting. Okay, thank you so much and all the very best.
கண்டிப்பா.
Vote song உங்களுக்கு பீப் சாங்கை விட பெரிய அளவில் ஹிட் ஆகிறதுக்கு.
Thank you.